குற்றங்களில் ஈடுபடுறவங்க மீது வந்து எந்த நடவடிக்கைகளும் இல்லைங்கும் போது அவங்க துணிகரமாக அந்த செயல்களில் ஈடுபடுறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவிகள் வந்து பாதுகாப்பாக சென்று வரதுக்கான சூழல் இல்லாமல் இருக்குது. அது மேலே அவங்க மேலே ஆசிரியர்களாலவே பாலியல் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்படுகிறதான செயல்களில் ஈடுபடுறாங்க. கடந்த மாதங்களில் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு சிறுமி வந்து ஆசிரியர்களால் கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அந்த வழக்கு இப்போ போயிட்டுருக்கு. ஏற்கனவே நம்ம கோவை மாவட்டத்தில் ஆர்எஸ்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் பொண்ணு வந்து பாதிக்கப்பட்டாங்க. அவங்க அந்த இது வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த ஆசிரியர்களால் மிரட்டப்பட்டதுனால அவங்க தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு உடனடியான தீர்ப்பு வழங்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய தமிழ்நாடு அரசு அதிக கவனம் செலுத்த வேண்டும்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம். அதே நேரத்தில் வந்து இந்த வழக்குகள் வந்து போக்சோ வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கிற வழக்குகள் மீது உடனடி நடவடிக்கைகளும் எடுக்கப்படணும். பள்ளி கல்லூரி வளாகங்கள்லையும் சரி, பணி செய்யக்கூடிய வளாகங்கள்லையும் சரி, விசாகா கமிட்டி அப்படின்ற ஒரு கமிட்டி அமைச்சு அதன் மூலியமாக தகவல்களையும் புகார்களையும் உடனடியாக பெற்று அதுக்கு நீதி வழங்கணும்னு சொல்லி இந்த இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் வலியுறுத்துது. கண்டன தமிழ்நாடு முழுக்க அறிவிச்சிருக்காங்க. அது இன்னைக்கு காலையில் எல்லா மாவட்டங்கள்லையும் நடந்துட்டு இருக்கு. அதில் ஒரு பகுதியாக இங்கே கோவை மாவட்டத்தில் பிஎஸ்என்எல் அலுவலகத்துக்கு முன்னாடி நடக்குது. இதற்கு நாங்கள் கோவை மாவட்டத்திலேருந்து பல பகுதிகளிலேருந்து பெண்கள் ஒன்று திரண்டு வந்திருக்காங்க. எங்களுடைய கோரிக்கைகள் வெல்லணும்னு சொல்லி இந்த தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசையும் இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் தமிழ்நாடு மாநில குழு சார்பில் கேட்டுக்கிறோம்.
மாதர் அமைப்போட தலைவி. இன்னைக்கு வந்து இந்த ஆர்ப்பாட்டம் வந்து எதுக்கு நடக்குதுன்னா, பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் பாலியல் வன்கொடுமை நிறைய நடக்குது. அதை கண்டித்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். இந்த பாலியல் வன்கொடுமை செய்கிறவங்கள யாரையாவது அதே இடத்துல முதலமைச்சருக்கு அதுக்கு தாழ்மையான வேண்டுகோள் சொல்லி அவங்களுக்கு வந்து தக்க தண்டனை அதே இடத்துல கொடுத்தாக்கா அடுத்தவங்களுக்கு வந்து அந்த மனநிலம் தூண்டாது. இவங்க இப்போ நம்ம இதை செய்யலான்றது வந்து அவங்களுக்கு தூண்டாது. அதனால வந்து நாங்கள் அதை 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 உள்ளடக்கி தான் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம்.